வணக்கம். Ungal kaiyil நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு, மனிதனின் ஆயுட்காலம் குறுகிக் கொண்டே போவதற்கான காரணங்கள். ஒன்று, உடல் பயிற்சியின்மை, உடல் உழைப்பின்மை. இரண்டு, இரவில் கண்விழித்தல். மூன்று, காலை உணவை தவிர்த்தல். நான்கு, ஆரோக்கியமற்ற உணவுகளின் மீதுள்ள நாட்டம். ஐந்து, பணத்தை நோக்கிய ஓட்டம். ஆறு, பழைய உணவுகளை சூடாக்கி சூடாக்கி உண்ணல். ஏழு, கவலைகளை கட்டிக்கொண்டு இருத்தல். எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்க கடைபிடிக்க வேண்டியவை. வாழ்வில் உணவை முதன்மைப்படுத்துங்கள். உணவை தரமாக்குங்கள். கண்டதையும் கொட்ட நம் உடல் குப்பை தொட்டி அல்ல. நேரத்திற்கு உறங்குங்கள். இரவு உறக்கத்தின் பொழுதுதான் நம் உடல் தன்னைத்தானே சீராக்குகிறது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சூடான நீர் அருந்துங்கள். அளவாக உண்ணுங்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருங்கள். தினமும் ஒரு பழத்தை எனும் வெறும் வயிற்றில் உண்ணுங்கள். போதிய அளவு நீர் அருந்துங்கள். இளநீர் போன்றவை மிக நல்லது. பச்சையாக உண்ணக்கூடிய தேங்காய், ஊற வைத்த நிலக்கடலை, வெள்ளரி பிஞ்சு, கேரட், சின்ன வெங்காயம், பழங்கள், நட்ஸ் போன்றவை முடிந்ததை தினமும் உண்ணுங்கள். காலை உணவை தவிர்க்காது ஆரோக்கியமானதை தேர்ந்தெடுத்து உண்ணுங்கள். தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பதை குறையுங்கள். யோகா, தியானம் உணவைப் போல அத்தியாவசியமான ஒன்று. இறுக்கமாக இருக்காது சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் வட்டத்தை இயந்திரத்தோடு குறுக்கிக் கொள்ளாதீர்கள். அழுது வடியும் சீரியல்களை பார்த்து உங்கள் இதயத்தை வாட்டாமல் சிரிக்க வைக்கும் காட்சிகளை கண்டு களியுங்கள். ஆளை கொல்லும் கவலைகளை புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணியுங்கள். மனதுக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் செய்து வரவும். நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வோம். இன்றைய தினம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி, சோபகிருது வருடம் தை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நவமி திதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஒம்பது வரை, அதன் பின்னர் தசமி திதி. அசுவதி நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தேழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பரணி நட்சத்திரம்.
ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. அமிர்த யோகம் இன்று முழுவதும் உள்ளது. சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சை சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடம். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.